அனைவருக்கும் வணக்கம். Welcome to digital advertising YouTube channel. மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி ஒரு அழகான ரீசேல் ப்ராப்பர்ட்டி தான் பார்க்க வந்திருக்கோம். ப்ராப்பர்ட்டி பற்றின மற்ற விஷயங்களை முழுமையாக நீங்கள் தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணலாலும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுலேயும் நிறைய ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட போஸ்ட் நிறைய போட்டு வரேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய இந்த அழகான ரீசேல் வீடு எங்கே இருக்குது அப்படின்னா guduvanchery டு Nellikuppam road ல PerumattuNallur அப்படிங்கிற லொக்கேஷனில் வேலம்மாள் ஸ்கூலுக்கு டைரக்ட் ஆப்போசிட்டில் ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஒரு வீடு நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி வீட்டை சுற்றியுமே ப்ராப்பராக மூணு அடி செட்பேக் விட்டு கட்டியிருப்பாங்க. முழுக்க முழுக்க செங்கல்லையும் ஆற்று மணலையும் பயன்படுத்தி கட்டப்பட்ட வீடுங்க இது. நல்ல பெரிய சைஸ் கார் பார்க்கிங் ஏரியா கொடுத்துருப்பாங்க. வீட்டுக்கு அந்த சைட்லையும் போய் காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு அடி வரும் போல் செட்பேக்கு, அந்த அளவுக்கு நல்லா ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து பார்க்கிங்கோட ஃபுல் வியூ பாருங்கள். போர்ட்டிகோ வழியே அழகாக ஒரு ஊஞ்சலும் தொங்க விட்டுருக்காங்க. வீடு ப்ரைம் லொக்கேஷனில் ஒரு பக்கா ரெசிடென்ஷியல் ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. வீட்டோட ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் வாலில் அழகான வால் டைல்ஸ் ப்ளேஸ் பண்ணியிருக்கிறாங்க. சேஃப்டிக்கு கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. ஃப்ரேம் அண்ட் டோர் ரெண்டுமே டீ குட்டில் பண்ணதுங்க. Individual borewell, separate compound wall, three phase E B connection. Current இல்லைனாக்கா எமர்ஜென்சி பர்பஸுக்கு ஒரு ஹேண்ட் பம்பும் போட்டு வச்சிருக்கிறாங்க. டிடிசிபி அப்ரூவ்டுங்க. கிளியர் டாக்குமெண்ட்டு. நீங்கள் guduvanchery டு Nellikuppam road ல ரீசேல் ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக இந்த ஒரு ப்ராப்பர்ட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீட்டோட டோட்டல் Land Area ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தாறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. Buildup Area ஆயிரத்தி ஐநூறு square feet. East facing பார்த்த property. Just four years old property தான். வீட்டுக்குள்ள என்ட்ரானோடனே நல்ல ஒரு ஸ்பேசிஸான பெரிய சைஸ் லிவிங் ஹாலுங்க. ஃபுல்லாக இன்டீரியர் ஒர்க்கோட இருக்குது. வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்கும். லேண்டும் சரி வீடும் சரி ரெண்டுமே ஈஸ்ட் ஃபேசிங் பார்த்த மாதிரி ப்ராப்பர்ட்டிங்க இது. வீடு ஃபுல்லாகவே மார்பிள் ஃப்ளோரிங் பண்ணியிருக்காங்க. மூணு பெட்ரூம்ஸ், ஒரு ஸ்பேசிஸான லிவிங் ஹால், ஒரு மாடுலர் கிச்சன், டைனிங் ஹால், ஒரு பூஜா ரூம் வித் கார் பார்க்கிங்கோட இந்த வீடு விற்பனைக்கு வருதுங்க. ஓகே, இப்போ நம்ம வீட்டோட பூஜை ரூமை பார்த்துடலாம். இது வந்து பூஜா ரூமுங்க. இங்கிருந்து ஹாலோட ஃபுல் வியூ பாருங்கள். நல்ல பெரிய சைஸ் லிவிங் ஹாலுங்க. ஓகே, அடுத்ததாக கிச்சன் பார்க்கலாம். கிச்சனுக்கு முன்னாடி இது வந்து டைனிங் ஹாலுங்க.
நல்ல பெரிய சைஸ் டைனிங் ஹால். அப்படியே லெஃப்ட் சைடு திரும்பினீங்கன்னா கிச்சன். கிச்சனும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய சைஸ் கிச்சன் தான், மாடுலர் கிச்சன். நல்லா உங்களுக்கு ப்ராப்பர் வென்டிலேஷனோடு இருக்கும். ஓகே, அடுத்ததாக இப்போ நம்ம பெட்ரூம் பார்க்க போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு பெட்ரூமு. உள்ளே என்ட்ரு ஆனோடனே லெஃப்ட் சைடில் இந்த பக்கம் வந்து ரெஸ்ட் ரூம் இருக்குதுங்க. இது வந்து வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ரைட் சைடில் இந்த பக்கம் பெட்ரூமுங்க. Loft, shelf, A C plug point எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக செகண்ட் பெட்ரூம் பார்க்க போகலாம். லெஃப்ட் சைடில் ஒரு பெட்ரூம் இருக்குது, ரைட் சைடில் ஒரு பெட்ரூம் இருக்குது. இது வந்து வாஷிங் ஏரியா. இந்த பக்கம் வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ஒரு தனி ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னாக்கா நீங்கள் அப்படியே வெளியில் சர்வீஸ் ஏரியாவுக்கு போயிடலாம். இப்போ நம்ம பார்க்குறது செகண்ட் பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமுக்கும் உங்களுக்கு loft, shelf, A C plug point, attach rest room எல்லாமே பக்காவாக கொடுத்துருப்பாங்க. பெட்ரூமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்கும். இந்த ரெஸ்ட் ரூமும் வந்து உங்களுக்கு வெஸ்டர்னில் தான் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்கங்க. மூணு பெட்ரூமுக்குமே கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பெட்ரூம் பார்த்துட்டோம். இப்போ மூணாவது பெட்ரூம் பார்க்க போகிறோம். அதுதான் மாஸ்டர் பெட்ரூமு, இருக்கிறதுலே பெரிய சைஸ் பெட்ரூமு. இது வந்து தேர்ட் பெட்ரூமுங்க, மூணாவது பெட்ரூமு. இந்த பெட்ரூமுக்கும் பாருங்கள் ரெண்டு விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. Loft, shelf, A C plug point எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு வார்ட்ரோப் பண்ணியிருக்காங்க. வீடு வந்து பக்கா வாஸ்து பிரகாரம் இருக்கும்.
ஓகே, அடுத்ததாக இந்த பெட்ரூமுடைய அட்டாச் ரெஸ்ட் ரூம் பார்த்துடலாம். இந்த ரெஸ்ட் ரூம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்தியன் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய சைஸ் ரெஸ்ட் ரூம் தான். ஓகேங்க, அப்படியே நம்ம ரைட் சைடு திரும்பினோம்னா இந்த பக்கம் வந்து சர்வீஸ் ஏரியாங்க. இதுக்கு வந்து சேஃப்டிக்கு ஒரு கிரில் கேட் கொடுத்துருக்குறாங்க. டோர் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வெளியில் வந்து அழகாக ஒரு மாமரம் இருக்குங்க. வீடு இருக்கக்கூடிய லொக்கேஷன் நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வீட்டில் இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குதுங்க. சூப்பர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், மெடிக்கல் ஷாப்பாக இருக்கட்டும், கடைகளாக இருக்கட்டும், ஸ்கூலாக இருக்கட்டும், பஸ் ஸ்டாப்பாக இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டுக்கு ஓனர் எதிர்பார்க்கிற விலை ஒரு கோடியே ஐம்பது லட்சம், நெகோஷியேட் பண்ணிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த பட்ஜெட்டில் நீங்கள் ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக இந்த வீட்டை நீங்கள் நேரில் ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்கள். ஓகே, அடுத்ததாக மேலே ஓப்பன் டெரஸ் போயிடலாம். அப்படியே உங்களுக்கு வீடு சுற்றியுமே நான் காமிச்ச மாதிரி இருக்கும். அதனால தான் அப்படியே வீடை சுற்றி உங்களுக்கு போயிட்டுருக்கேன். ஓகே, இந்த ஸ்டெப்பு வழியாக இப்போ நம்ம ஓப்பன் டெரஸ் போகலாம். ஸ்டெப்பு பொறுத்த வரைக்கும் கிரானைட் ஸ்டெப்பு, எஸ்எஸ் ஹேண்ட்ரைல் கொடுத்துருக்காங்க. நல்லா அகலமான ஸ்டெப்புங்க. நீங்கள் மேலே இன்னொரு வீடு கூட அப்படியே அழகாக எடுத்து கட்டிக்கலாம். காலம் ரைஸ் பண்ணி வச்சுருக்காங்க ரெடியாகவே. உங்ககிட்டயும் ப்ராப்பர்ட்டி இருக்குது, அதை சேல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். நன்றி. மீண்டும் இன்னொரு ப்ராப்பர்ட்டியில் உங்களோட சந்திக்கிறேன். வணக்கம்.